கடந்த வெள்ளிக்கிழமை ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் இஸ்ரேல் மேல ஒரு முக்கியமான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த ஒரு தாக்குதல்ல இஸ்ரேலுக்கு பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்படலனாலும் அவங்களுடைய இராணுவத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவுகளும் அவமானங்களும் ஏற்பட்டிருக்கு. அதை மறைக்கும் விதமாக நேற்று ஏமன் தலைநகரமான சனாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்காங்க. இந்த ஒரு தாக்குதலுக்கு ஹவுத்திகள் மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரேல் மீது ஹவுத்திகள் நடத்தக்கூடிய இந்த தாக்குதலினுடைய பின்னணி என்ன? ஏமன் மீது இஸ்ரேலினுடைய இராணுவம் நடத்திருக்கக்கூடிய இந்த தாக்குதலினுடைய பின்னணி என்ன? இஸ்ரேல் இராணுவத்தினுடைய மிகப்பெரிய ஒரு தோல்வியை இஸ்ரேலினுடைய ஊடகமே அம்பலப்படுத்தியிருக்கு. இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியை நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
இந்த ஒரு நிகழ்வை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது ரெண்டு விதமான செய்திகளை நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்கு. ஒன்னு, இஸ்ரேலினுடைய ஊடகமான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலும் அரபு ஊடகமான அல் ஜசீராவும் இந்த நிகழ்வு குறித்து ஒரு டீட்டெயில் நியூஸை போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு நியூஸை வந்து நம்ம அனாலிசிஸ் பண்ணும்போது தான் ஒரு தெளிவான பார்வை நமக்கு தெளிவாகவே தெரியும், இஸ்ரேல் சொல்றது உண்மையா அல்லது ஹவுத்திகள் சொல்றது உண்மையா அப்படின்னு. முதல்ல டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. அது என்ன அப்படின்னா, ஹவுத்திகள் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அன்றை வந்து இஸ்ரேல் மேல ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதுல ரெண்டு மிசைல்களை வந்து பேலஸ்டிக் மிசைல் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அதன் பிறகு ஒரு ட்ரோனை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றத வந்து இஸ்ரேல் ஊடகம் முதல் கட்டமாக ஒரு தகவலை பதிவு பண்றாங்க. அதை தாண்டி ஏமன் வந்து கிளஸ்டர் குண்டுகளை வந்து பயன்படுத்தியதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அது வந்து இஸ்ரேலினுடைய இராணுவத்தினுடைய கன்ஃபர்மேஷன் அடிப்படையில தான் அந்த செய்தியை வந்து அவங்க பதிவு பண்றாங்க. அதன் பிறகு என்ன சொல்றாங்க அப்படின்னா, குறிப்பாக ஒரு பேலஸ்டிக் மிசைல் குண்டு வந்து கரெக்டா இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய மத்திய நகரமான கினாட்டன் அப்படின்ற ஒரு பகுதியில வந்து விழுந்திருக்கு. அதுவும் குறிப்பாக ஒரு வீட்டினுடைய முற்றத்துல தான் அந்த ஒரு மிசைல் அப்படின்றது விழுந்திருக்கு. நல்ல வேளை அங்க இருக்கக்கூடிய யாருக்கும் எந்த விதமான உயிரிழப்புகளும் நடக்கல அப்படின்றதையும் வந்து அவங்க குறிப்பிடுறாங்க. ஒரு பெண்மணி வந்து வேற ஒரு இடத்துல இருந்ததுனால அவர்களுடைய உயிருக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படின்றத வந்து இஸ்ரேல் அரசாங்கம் தரப்புல இருந்து சொல்றாங்க. அதைத்தான் அந்த டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலையும் அவங்க குறிப்பிடுறாங்க. ஆனால் அதுல மற்றொரு முக்கியமான விஷயம் அவங்க என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, ஹவுத்திகள் ஏவிய இந்த பேலஸ்டிக் மிசைல்ஸை வந்து எங்களால தடுக்க முடியல அப்படின்றத வந்து இஸ்ரேல் இராணுவமே வந்து ஒப்புக்கொண்டிருக்காங்க.
அதுல குறிப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏவுகணையை தடுக்க முடியாத காரணம் தற்பொழுது விசாரிக்கப்பட்டு வருகிறது. மேலும் அதற்கு அந்த ஏவுகணை எடுத்து சென்ற வெடிகுண்டு தன்மைக்கும் தொடர்பு இல்லை அப்படின்றதையும் வந்து இஸ்ரேலினுடைய இராணுவத்தினரே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, உலக அளவுல அயன்டோம் மாதிரியான வான் பாதுகாப்பு வலுவா இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா, ஒண்ணு அவங்க சொன்னது பொய்யா, அல்லது அவங்களுடைய மக்களை பலி கொடுத்து இதன் மூலமாக போர்களை அதிகரிக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பயன்படுத்துறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. எப்படி இருந்தாலும் இந்த ரெண்டு விஷயமுமே இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவும் அவமானமும் ஏற்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அதன் பிறகு ஹவுத்திகளுக்கு இருக்கக்கூடிய இந்த பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்து ஈரான் கொடுத்தது தான் அப்படின்றதையும் வந்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அந்த ஊடகமும் சரி இராணுவமும் சரி சொல்றாங்க. அதற்கு அடுத்த கட்டமாக ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட்டை வந்து டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வந்து கொடுக்குறாங்க. அதுல அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஈரான் ஆதரவை கொண்ட ஹவுத்தி படைகள் இஸ்ரேல் மீது தொடர்ந்து நடத்தி வரும் தாக்குதலுக்கு பதிலடியாக ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேல் விமானப்படை ஏமனின் ஹவுத்திகள் கட்டுப்பாட்டில் உள்ள தலைநகர் சனாவில் விமான தாக்குதலை நடத்தியது. இதில் குறைந்தது 4 பேர் உயிரிழந்ததோடு பலர் வந்து படுகாயம் அடைந்ததாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல வந்து ரிப்போர்ட்டா வந்து பதிவு பண்றாங்க. அதன் பிறகு இஸ்ரேலினுடைய அந்த IDF army வந்து ஒரு விஷயத்தை பதிவு பண்றாங்க. அது என்ன அப்படின்னா, சனாவில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி மாளிகையில அமைந்திருக்கக்கூடிய இராணுவ வளாகம், அதுல ஒரு எரிபொருள் களஞ்சியம், அதாவது ஆயில் ரிஃபைனரியும், அதுக்கப்புறமா 2 மின் நிலையங்களை வந்து இலக்காக வச்சு இந்த தாக்குதலை நாங்க நடத்தியதாக இஸ்ரேலினுடைய இராணுவம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பா அந்த ஒரு மின் நிலையத்துல வந்து ஹவுத்திகள் இராணுவ நடவடிக்கைக்காக அந்த மின்சாரத்தை வந்து பயன்படுத்துவதாக இஸ்ரேல் இராணுவம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல ஹவுத்திகள் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த மாதிரியான அமைப்புகளை வந்து இராணுவத்துக்காக அவங்க பயன்படுத்துறதாக வந்து IDF வந்து இதன் மூலமாக நாங்கள் நிரூபிச்சிருக்கோம் அப்படின்றத வந்து குறிப்பிடுறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத இந்த காணொலியுடைய பிற பகுதியில பார்ப்போம். ஒருவேளை அது உண்மையாகவே இருந்தாலும் ஏமன் அப்படின்றது குறிப்பாக ஹவுத்திகள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த சனா பகுதியா இருக்கட்டும், இதுல ஹவுத்திகள் என்ன சட்டம் சொல்றாங்களோ அதுதான் அங்க வந்து நிறைவேறுமே தவிர அது என்ன நடந்தாலும், குறிப்பாக அது பொதுமக்கள் வாழக்கூடிய பகுதியாக இருந்தாலும் அது அந்த மக்கள் வந்து முடிவெடுக்கக்கூடிய விஷயம். இந்த இடத்துலையுமே இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் எல்லா நாடுகளுக்கும் என்னென்ன சொல்றாங்களோ, குறிப்பாக காசாவிலையா இருக்கட்டும் அல்லது வந்து வெஸ்ட் பேங்க்லையா இருக்கட்டும், இந்த எல்லா இடத்துலையும் செய்யக்கூடிய அநியாயங்களை நியாயப்படுத்தும் விதமாக ஏமனுக்கும் இதே ஒரு சொற்பமான ஒரு காரணத்தை தான் வந்து இஸ்ரேல் வந்து சொல்றாங்க. அதன் பிறகு இந்த ஒரு தாக்குதல்ல இஸ்ரேல் கிட்டத்தட்ட 12 விமானங்களை வந்து பயன்படுத்தியதாக இஸ்ரேல் வந்து குறிப்பிடுறாங்க. அதுல குறிப்பாக மொத்தம் 35 வெடிகுண்டுகளை வந்து இஸ்ரேல் வந்து பயன்படுத்தியதாகவும் 4 இடங்கள்ல வந்து இலக்காக வச்சு இந்த ஒரு தாக்குதலை வந்து நடத்தியதாக இஸ்ரேலினுடைய ராணுவம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதைத்தான் அந்த டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதை தாண்டி இஸ்ரேலினுடைய இந்த விமானப்படை நடத்தக்கூடிய இந்த தாக்குதலை வந்து இஸ்ரேலினுடைய இராணுவ தளபதியும் இஸ்ரேலினுடைய பிரதமரும் இஸ்ரேலினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரும் லைவ்ல வந்து பார்த்ததாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வந்து பதிவு பண்றாங்க. இந்த ஒரு தாக்குதல் குறித்து இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யார் எங்களை தாக்குகிறார்களோ அவர்களை நாங்கள் தாக்குவோம், யார் எங்களை தாக்க திட்டமிடுகிறார்களோ அவர்களை நாங்கள் முன்னதாகவே தாக்குவோம். இஸ்ரேலின் வல்லமை மற்றும் உறுதியை இப்பகுதியில் உள்ள அனைவரும் புரிந்து கொண்டு வருகிறார்கள் அப்படின்றதையும் அவரே குறிப்பிட்டிருக்காரு. அப்போ நெத்தன்யாகுவை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு தாக்குதல் மூலமாக மீண்டும் அவங்க நாட்டு மக்கள் கிட்ட வந்து ஒரு நல்ல பேரை எடுக்கிறதுக்கு இப்படி ஒரு டாக்டிக்ஸை வந்து மீண்டும் மீண்டும் பயன்படுத்துறாரு. குறிப்பா இஸ்ரேல் நடத்தின இந்த தாக்குதல் மூலமாக ஹவுத்திகளுக்கு எதிராக கிட்டத்தட்ட 15வது தாக்குதலாக இஸ்ரேலினுடைய ராணுவம் இந்த ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. இதுக்கு அடுத்து தான் மற்றொரு முக்கியமான விஷயம் அந்த செய்தியில குறிப்பிட்டிருக்காங்க. ஆரம்பத்துல நான் சொன்ன மாதிரி ஹவுத்திகள் கிளஸ்டர் குண்டுகளை பயன்படுத்துறாங்க அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க இல்லையா? அதை அந்த டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல எப்படி குறிப்பிட்டிருக்காங்க அடுத்த செய்தியிலனா, ஹவுத்திகள் தாக்குதல் மற்றும் சமீபத்திய கிளஸ்டர் பாம் வகைகள் ஏவுகணையின் பயன்பாடு குறித்து இஸ்ரேல் கடும் கவலையை தெரிவித்துள்ளது. கிளஸ்டர் பாம்புகளின் காரணமாக வெடிக்காத சிறு துண்டுகளும் நிலத்தில் சிதறி பின்னர் பொதுமக்கள் உயிருக்கே அபாயத்தை ஏற்படுத்தக்கூடும். இதனால் உலக அளவில் 112 நாடுகள் 2008ஆம் ஆண்டு ஒப்பந்தத்தின் மூலம் கிளஸ்டர் பாம்புகளை தடை செய்துள்ளது. ஆனால் இஸ்ரேலும் ஈரானும் அதில் கையெழுத்திடவில்லை அப்படின்றதையும் இஸ்ரேலினுடைய அந்த ஊடகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்ப இங்க நம்ம கேள்வி என்னன்னா, இந்த மாதிரியான கிளஸ்டர் குண்டுகள் உண்மையாகவே பயன்படுத்தப்பட்டால் நிச்சயமாக அது பொதுமக்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்படும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் காசாவுல மக்களை பட்டினி போட்டு ஒரு பக்கம் சாவடிக்கிறாங்க, இன்னொன்னு மிகப்பெரிய அளவுக்கான குண்டு போட்டு சாவடிக்கிறாங்கல்ல. அப்போ இஸ்ரேலுக்கு ஒரு நியாயம், காசாவுக்கு ஒரு நியாயமா? இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா தான் ஹவுத்திகளினுடைய நோக்கம் என்ன அப்படின்றத வந்து இதுல பதிவு பண்றாங்க. அதுல அவங்க சொல்றக்கூடிய விஷயம் என்னன்னா, ஹவுத்திகளின் கோஷம் அமெரிக்கா இறக்கட்டும், இஸ்ரேல் இறக்கட்டும், யூதர்களுக்கு சாபம் என்பதாகும். அதாவது குறிப்பா 2023ஆம் ஆண்டு ஹமாஸ் நடத்திய இந்த தாக்குதலுக்கு வந்து இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய அளவுக்கான பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஒரு பதிலடியை கொடுக்க கூடாது, காசா மேல எந்த விதமான தாக்குதலும் நடத்தக்கூடாது, இஸ்ரேலை வந்து பாதுகாக்கவே கூடாதுன்றதுதான் ஹவுத்திகளினுடைய ஒரு நோக்கம் அப்படின்றத வந்து இதுல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது வரலாறு தெரிஞ்ச எல்லாருக்குமே நல்லா தெரியும். இதன் பிறகு கடைசியா வந்து அவங்க குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மார்ச் 18 2025ஆம் ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட இஸ்ரேல் மேல வந்து ஹவுத்திகள் 71 பேலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸை வந்து ஏவிருக்காங்க. அது மட்டும் இல்லாம குறைஞ்சது 23 ட்ரோன்களையாவது அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. அதை வந்து பெரும்பாலும் வந்து ஏமன்லேயே வந்து நிறைய வந்து காலாவதியாகி அது வந்து கீழே விழுந்திருக்கு. சிலது மட்டும்தான் வந்து இஸ்ரேலை வந்து தாக்கியிருக்கு அப்படின்றத வந்து அந்த டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலை குறிப்பிடுறாங்க. ஸோ இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது. இப்போ அல் ஜசீராவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ஹவுத்திகளுக்கு சொந்தமான அல் மசீரா அப்படின்ற ஒரு ஊடகம் இருக்கு. அதுல ஒரு விஷயத்தை ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அல் ஜசீரா ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல்ல சனா நகரத்துல இருக்கக்கூடிய எண்ணெய் நிலையங்களும் மின் நிலையங்களும் வந்து குறிவைச்சு தாக்கப்பட்டது அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஒரு தாக்குதல்ல கிட்டத்தட்ட 2 பேர் உயிரிழந்திருக்காங்க, 35க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றதையும் வந்து அதில் ரிப்போர்ட் பண்றாங்க. காசா மக்கள் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துறதா இருக்கட்டும், அவங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் போறதை தடுக்கிறதா இருக்கட்டும், இந்த ஒரு நடவடிக்கைக்கு எதிராகத்தான் இஸ்ரேல் மேல நாங்க இந்த தாக்குதல் நடத்தியதாக ஹவுத்திகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதன் பிறகு அல் ஜசீரா சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், இஸ்ரேலினுடைய ராணுவம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது. ஹவுத்திகளினுடைய பயங்கரவாத ஆட்சி எங்கள் நாட்டு மக்களின் மீதும் நிலப்பரப்பின் மீதும் திரும்ப திரும்ப ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. அதற்கு பதிலடியாகத்தான் இந்த ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் சொன்னதை வந்து அல் ஜசீரா வந்து ரிப்போர்ட் பண்றாங்க. இப்போ இதே விஷயம் வந்து காசாவுக்கு பொருந்தாதா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி இந்த இடத்துல எழுது. ஆனால் இதுல முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்ன, ஏற்கனவே டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல்ல சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம், இஸ்ரேல் ராணுவம் நாங்க ராணுவ இலக்குகளின் மீது தான் வந்து தாக்குதல் நடத்தணும், குறிப்பாக ஏமன்ல இருக்கக்கூடிய அந்த ஜனாதிபதி மாளிகை அப்படின்றதும் சரி, அல்லது பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய இடங்களும் சரி, இது எல்லாமே இராணுவத்துக்காக பயன்படுத்தப்படுது. ஆனா ஹவுத்திகள் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஜனாதிபதி மாளிகை அப்படின்றது பல காலமாகவே எம்டியா தான் இருக்கு, எந்தவித பயன்பாடும் இல்லை அப்படின்றத அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நேற்று நடத்தின பல்வேறு விதமான காணொலிகளும் சரி தாக்குதலும் சரி அல் ஜசீராவே வந்து அதை வெளியிட்டிருக்காங்க. பொதுமக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் தான் அந்த தாக்குதலானது அதிக அளவுக்கு இஸ்ரேலால நடத்தப்பட்டது அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஹவுத்திகளும் வந்து இந்த ஒரு தாக்குதல் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போர்க்குற்றம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து ஈரான் மேல கடைசியா நடத்துற அந்த தாக்குதல்ல பொதுமக்கள் பகுதியை நோக்கி இந்த தாக்குதல் நடத்தினாங்களோ அதே மாதிரி தான் நேற்று ஞாயிற்றுக்கிழமையும் இஸ்ரேல் வந்து பொதுமக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இந்த ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் எங்க மேல எவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தினாலும் பாலஸ்தீனத்துக்கு நாங்க கொடுக்கக்கூடிய அந்த ஆதரவு அப்படின்றது எந்த வகையிலையும் நாங்கள் நிறுத்த போவது கிடையாது அப்படின்றத ஹவுத்திகள் ரொம்பவே தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஹவுத்திகளுடைய தளபதிகளும் இதை உறுதி செஞ்சிருக்காங்க. கடந்த காலங்களில் வந்து இதே மாதிரியான ஒரு தாக்குதல், குறிப்பாக மின் நிலையங்கள் மீது இஸ்ரேல் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதற்கு மேலேயும் எங்களால் பொறுத்து கொள்ள முடியாது அப்படின்றது தான் ஹவுத்திகளினுடைய ஒரு முக்கியமான குரலாக இருக்கு. இந்த ரெண்டு செய்திகளை நம்ம படிக்கும் போதே ஓரளவுக்கு நமக்கு கிளாரிட்டி தெரிஞ்சிடும், யார் சொல்வது நியாயமானது, யார் சொல்வது போலியானது அப்படின்னு சொல்லி. ஏமன் மீது இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Milky Mist.
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.